டி கேணிப்பட்டு ஸ்ரீ பவானியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் டி கேணிப்பட்டு கிராமத்தில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பவானியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பவானியம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் கூழ்வார்த்தல் திருவிழா எனும் சாகை வார்த்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இரவு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பவானியம்மன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் ஆகிய தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. கைலாய வாத்தியங்கள் முழங்க கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இரவு வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோடு விநாயகபுரம் கருப்பசாமி கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஐந்தாயிரத்து ஒன்று பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி கருப்பசாமி கோவிலில் கொடியேற்றம் நடைபெற்றது. அன்று முதல் தொடர்ந்து சுவாமி அலங்காரம், அபிஷேகம், அங்காளம்மன் வீதி உலா, பெரியாண்டவர் பெரிய நாயகி என்கிற அங்காள பரமேஸ்வரி திருக்கல்யாணம் என நடைபெற்று வந்த நிலையில் உலக நன்மைக்காக ஐந்தாயிரத்து ஒன்று பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பால்குட ஊர்வலத்திற்கு முன்பாக சர்க்கரை ஆலை வளாகத்தில் ஒன்று கூடிய பக்தர்கள் மேளதாளம் தாரை தப்பட்டை முழங்க வேப்பிலையால் அலங்கரிக்கப்பட்ட பால்குடத்தை சுமந்து மஞ்சள் பச்சை ஆடையுடன் இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக வந்து மூலவர் கருப்பசாமிக்கு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு மகா பாலபிஷேகம் செய்தனர். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று மூலவரை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து படை பூஜை, பலி பூஜை, அன்னதானம், மறுபலி என பல்வேறு கோவில் விழா நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. திண்டிவனம் ஜெயபுரம் ஸ்ரீ ஜெயமுத்துமாரியம்மன் ஆலய ஆடிப்பெருவிழா எனும் வசந்த உற்சவ விழா இரண்டாம் நாள் கோபூஜையுடன் சிறப்பாக தொடங்கியது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரம் ஜெயபுரத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு அன்னை ஸ்ரீ ஜெய முத்துமாரியம்மனுக்கு ஆடிப்பெருவிழா எனும் வசந்த உற்சவ விழா இரண்டாம் நாள் இன்று காலை கோபூஜையுடன் தொடங்கியது. மேலும் விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ லக்ஷ்மி பூஜை, ஸ்ரீ நவகிரக பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து யாக குண்டத்தில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள், வாசனை பொருட்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டன. தொடர்ந்து மகாபூர்ணகுதி செலுத்தி பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பூஜிக்கப்பட்ட கலசம் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மூலவர் ஸ்ரீ ஜெய மாரியம்மனுக்கு கலச நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மூலவாசி ஜெயமுத்துமாரியம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மூலவருக்கு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆடி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான சாகை வார்த்தல் திருவிழா எனும் கூழ் வார்த்தல் திருவிழா நாளை காலை ஒன்பது மணி அளவில் நடைபெறவிருக்கிறது. தென்பசையார் ஸ்ரீ பவானியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் எனும் சாகை வார்த்தல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தென்பசையார் கிராமம் ஸ்ரீ பவானியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு கிராம பெண்கள் ஊரணி பொங்கலிட்டு வழிபட்டனர். தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பவானி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் விரதமிருந்த பக்தர்கள் வேப்பிலையையே ஆடையாக அணிந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சக்தி கரகம் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து தீக்குண்டத்தில் முதலில் இறங்கியது. பின்னர் விரதமிருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் மோகனூர் மாரியம்மனுக்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு காய்கனி அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டது. மாரியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரமாக மாரியம்மனுக்கு காய்கனி அலங்காரம் சாற்றப்பட்டது. முகத்திற்கு சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். அப்போது பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் காலை முதல் பக்தர்கள் சிறப்பு தரிசனத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் ராசிபுரம் அருகே ஸ்ரீ சண்டி கருப்பசாமி கோவிலில் பிடிக்காசு வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அரியா கவுண்டம்பட்டி கொங்கலம்மன் கோவில் அருகே முப்பத்து மூன்று அடி கொண்ட ஸ்ரீ சண்டி கருப்பசாமி கோவில், ஸ்ரீ நாகக்கன்னி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் அனைவருக்கும் பிடி காசு வழங்குவது வழக்கம். பக்தர்கள் அந்த காசை வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். பிடி காசு வாங்கினால் செல்வம் பெருகும், தீராத கடன்களிலிருந்து விடுபடவும், திருமணம், குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம், செய்யும் தொழில் மேன்மை அடையும் என்பது ஐதீகம். பிரார்த்தனை நிறைவேறினால் வைத்திருக்கும் பிடி காசு போல் இரண்டு மடங்கு காணிக்கையாக பக்தர்கள் அளிப்பர். இந்த ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு ஆடி அமாவாசையை முன்னிட்டு பிடி காசு வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பிடி காசு வாங்கும் நிகழ்ச்சியில் நூற்றி எட்டு மூலிகைகளை கொண்டு கணபதி ஹோமம், செல்வம் செழிக்க அஷ்டலட்சுமி ஹோமம், நரசிம்ம ஹோமம் போன்ற ஹோமங்கள் நடைபெற்றன. இதில் நாமக்கல், சேலம், ஆத்தூர், கரூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சண்டி கருப்பசாமி கோவில் நல அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் கோவில் பூசாரிகள் செய்திருந்தனர்.